உலகத்தில் இரண்டே இரண்டு வகை மனிதர்கள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்று சுரண்டி வாழ்பவர்கள், இன்னொன்று உழைத்து வாழ்பவர்கள். உழைத்து வாழ்பவர்கள் எப்பவும் உழைத்து கொண்டே இருப்பார்கள். சுரண்டி வாழ்பவர்கள் எப்பவும் சுரண்டி கொண்டு முன்னுக்கு போய்க்கொண்டே இருப்பார்கள். இந்த சுரண்டி வாழ்பவர்களுக்கு நீதி நியாயம் தர்மம் எல்லாம் அவை பார்க்க மாட்டினம், அவை தான் பணக்காரர். ஆனால் இந்த உழைத்து வாழ்பவர்கள் நீதி நியாயம் தர்மம் எல்லாம் பார்ப்பினம். இவை தான் கோடீஸ்வரர்கள். இது எப்படி சுரண்டுபவர்கள் பணக்காரராகவும் உழைத்து வாழ்பவர்கள் கோடீஸ்வரர்களாகவும் வரியினம் என்று நீங்கள் நினைக்கலாம். இந்த சுரண்டி வாழ்பவர்கள் இன்றைக்கு அவர்கள் வாழ வேண்டிய வாழ்க்கைக்கு தேவையான வசதியை மட்டும் தேடிக்கொள்ளினம். அது ஒரு நிலைக்காத ஒரு பணம். சில நேரம் பொருளாதார வீழ்ச்சி ஏற்படும், அல்லது யுத்தங்கள் ஏற்படும், இல்லது இயற்கை அழிவுகள் ஏற்படும். அதன்போது அந்த பொருள் எல்லாம் எங்களுக்கு அழிந்து போய்விடும், எல்லாம் இல்லாமல் போய்விடும், அல்லது காற்றோடு காற்றாக மண்ணோடு மண்ணாக புதைந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இந்த கோடீஸ்வரர்கள் நீதி நியாயம் தர்மம் எல்லாம் பார்த்து வாழக்கூடிய இந்த கோடீஸ்வரர்கள் யாருடைய வயிற்றிலையும் அடிக்காமல் நேர்மையாக உழைத்து வாழக்கூடிய கோடீஸ்வரர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த உழைத்து வாழும் வர்க்கத்தினர் அவர்கள் தங்களுடைய அடுத்த அடுத்த கட்டத்துக்கு, இப்போ சில பேர் இம்மை மறுமை இறப்பு பிறப்பு மறுபுறவி போன்றவற்றை நம்ப மாட்டினோம். அப்போ நம்பக்கூடியவர்கள் அடிக்க மாட்டார்கள், மற்றவர்களுடைய வயிற்றில் அடிக்காமல் வாழ்வார்கள். அவர்கள் கோடீஸ்வர நிலையில் அவர்களுடைய மனசு எப்பவும் ஒரு பணக்கார நிலையில் இருக்கும். அவர்களுக்கு எவ்வளவுதான் நீங்கள் கொடுத்தான்னு, எவ்வளவு தான் நீங்கள் கவர்ச்சியாக காட்டினான்னு, அவர்கள் ஒரு தங்களுடைய சுய கட்டுப்பாட்டை சுய எல்லைக்கோட்டை அவர்கள் தாண்ட மாட்டார்கள். அவர்கள் அந்த நீதிக்கும் நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு வாழ்வார்கள். அப்படி வாழும்போது உண்மையிலேயே அவர்களுக்கு இம்மை மறுமையெல்லாம் இருக்குமாக இருந்தால் அவர்களுடைய அடுத்தடுத்த புறவிக்கு அவர்களுடைய வாழ்க்கை கை கொடுக்குது. இன்றைக்கு நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை அவைக்கு கை கொடுக்கக்குள்ள அவர்கள் அடுத்த புறவியிலும் அவர்கள் ஒரு சிறந்த ஒரு நல்ல வாழ்க்கையை ஒரு கஷ்ட துன்பங்கள் இல்லாமல் ஒரு அமைதியான மன சந்தோஷத்தோட நோய் நொடியற்ற வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான வசதிகளை அவர்கள் செய்த செயலின் மூலம் பெற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆனால் இந்த வாய்ப்பு அந்த கொள்ளையடித்து வாழக்கூடிய மனிதர்களுக்கு கிடைப்பதில்லை. இது இந்த பிறவியிலே அவர்கள் அடித்த கொள்ளையும் நீதியற்ற நியாயமற்ற வாழ்க்கை முறைகளும் வந்து அவர்களை அடுத்த பிறவியில் பழி வாங்குது. அதனால் இன்றைக்கு கொள்ளையடிப்பவர்கள் பணக்காரர்கள் மட்டும் என்றுதான் நாங்கள் சொல்ல முடியும். அவர்கள் இன்றைக்கு பணக்காரர், ஆனால் நாளைக்கு அவர்கள் ஏழைகள். இன்றைக்கு ஏழைகளாக இருந்து நீதி நியாயம் தர்மத்தின்படி வாழ்பவர்கள் என்று என்றும் கோடீஸ்வரர்களாக வாழக்கூடிய வாய்ப்பைத்தான் இந்த பிரபஞ்சம் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கு என்பதுதான் உண்மை. நீங்கள் எப்படி வாழ நினைக்கின்றீர்கள்? கொள்ளை அடித்தா அல்லது கொள்ளை அடிக்காமலா என்றதை நீங்களே தீர்மானித்து கொள்ளுங்கள். இந்த காணொளி சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கோ. அது வரைக்கும் நன்றி. நான் பவானி, சொர்க்கத்திலிருந்து.